மதுரை தெப்பக்குளம் முக்தீஸ்வரர் கோவிலில் ஆண்டுதோறும் சூரிய கதிர்கள் மார்ச் மாதம் பனிரெண்டு நாட்கள் மற்றும் செப்டம்பர் மாதம் பனிரெண்டு நாட்கள் மூலவர் சிவபெருமான் மீது படர்ந்து தரிசனம் செய்யும் அதிசய நிகழ்வு நடக்கிறது. சூரிய பகவானே நேரடியாக சிவனின் மீது தன் ஒளிக்கதிர்களை வீசி பூஜிப்பதால் இந்த நாட்கள் விசேஷமாக கருதப்படுகிறது. சூரிய பூஜை நாட்களில் வணங்கி வழிபட்டால் மேன்மை அடையலாம் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த அற்புத நிகழ்வை ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதல் கோவில் வந்து தரிசனம் செய்தனர்.
அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வர் திருக்கோயிலை சார்ந்த அருள்மிகு மரகதவல்லி உடனுரர் முக்தீஸ்வரர் சுவாமி திருக்கோயிலில் சூரிய ஒளி பூஜையானது நடைபெற கொண்டிருக்கிறது. வருடத்திற்கு இரண்டு முறையானது இந்த நிகழ்வானது நடைபெறும். ஒன்றானது தட்சிணாயன காலம், மற்றொன்று உத்தராயண காலம். தற்போது தட்சிணாயன காலம் நடந்து கொண்டிருக்கிறது. தட்சிணாயன காலத்தில் செப்டம்பர் பத்தொம்போது முதல் முப்பதாம் தேதி வரை நடைபெறுகிறது. உத்தராயண காலத்தில் மார்ச் பதிமூணு முதல் இருபத்தி மூணு வரை நடைபெறும். சூரிய ஒளி நேரமானது காலை ஆறு இருபது மணி முதல் நடைபெறும். பூஜையான நேரமானது ஆறே முக்கால் மணி அளவில் நடைபெறும். பக்தர்கள் தவறாமல் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல நமது முத்தீஸ்வரர் அருளுக்கு பாத்திரமாகும்படி விளங்க கொள்ளப்படுகிறது.